வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கீங்க சார். அரசியல் சார்ந்து பல விஷயங்கள், குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு விடியற் காலையில ஒரு பதிவிட்டு இருக்கிறார். அப்கோர்ஸ் வயநாடு பயணத்துக்கு பிறகிட்டு இருக்கிறார். இடியில இருந்து எனக்கு இன்சைடர் இன்ஃபர்மேஷன் கிடைச்சது. நான் பேசினதுனால ரெண்டு பேர்ல ஒருத்தர் ரொம்ப மூட் அவுட்டா இருக்காரு, எப்ப வேணாலும் என் மீது அமலாக்கத்துறை ரெய்டு ஒன்று தயாராகி கொண்டிருக்கிறது அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஓப்பன் ஹேண்ட்ஸோட வரவேற்கிறேன். வரும்போது நீங்களே டீ பிஸ்கெட் வாங்கிட்டு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் பேசியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க சார் இந்த பதிவை?
ராகுல் காந்திக்கு மட்டும் பொருத்தமான சுயபதிவு இல்லை, கிட்டத்தட்ட எல்லா எதிர்கட்சிகளுக்கும் பொருத்தமான சுயபதிவுன்னு தான் நான் நினைக்கிறேன். இடி வந்து தவறா மிஸ்யூஸ் பண்றாங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இடியோட வரம்பற்ற அதிகாரங்கள் மணிபில் ரூட்ல தான் கொடுத்துருக்கு. அதாவது மோடி ஆட்சியோட இறுதி பகுதியில இடி வந்து பிஎம்எல்ஏ சட்டம், இடி எல்லாமே காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கொண்டு வந்தது தான். ஆனா வரம்பற்ற அதிகாரங்கள், எதிர்கட்சிகளை மிரட்டக்கூடிய அளவுக்கான அதிகாரங்கள் இவை வந்து வழங்கப்பட்டது நடப்பு ஆட்சிக்கு முந்தின ஆட்சியில, அதாவது மோடி அவர்களின் இறுதி காலம், அதாவது டூ பாயிண்ட் ஜீரோவோட இறுதி. எல்லாமே மணிபில் ரூட்டு, ராஜ்யசபாவுக்கு போகவே இல்லை. இப்போ மணிபில் ரூட்டை வந்து கொஸ்டின் பண்ணி வழக்கு இருக்கு, இன்னொரு டூ த்ரீ மந்த்ஸுக்குள்ள அது கிளியர் ஆயிரும் தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து மணிபில் ரூட்ல இனி பண்ண முடியாது. அப்போ பழைய அமெண்ட்மெண்ட் எல்லாமே ரத்தாகும். அந்த அமெண்ட்மெண்ட்டை வந்து சுப்ரீம் கோர்ட்டோட ஒரு அமர்வு வந்து ஓகே பண்ணியிருக்கு, அதையும் நம்ம இந்த இடத்துல மனசுல வச்சுக்கணும். ஆனா அதுக்கு பிறகு பிஎம்எல்ஏ சட்டங்கள் குறித்து வந்த பல்வேறு தாவாக்கள்ல இடியோட பல்வேறு அதிகாரங்கள் வந்து கர்டைல் செய்யப்பட்டு விட்டன. குறிப்பாக வந்து வரம்பற்ற முறையில வந்து சிறையில வச்சிருக்கிற அதிகாரம், அது போக வந்து அரெஸ்ட் பண்றதுக்கான நிறைய கண்டிஷன்ஸு, இது எல்லாமே இப்ப தெளிவா இருக்கு. அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் கைதாகும் போது பல குழப்ப நிலைகள் இருந்தன, நமக்கே தெரியும், பல முறை நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆனா இந்த ஒரு வருஷத்துக்குள்ள வந்து லா ஹேஸ் இவால்வ்டு. சுப்ரீம் கோர்ட்டோட கேஸ் லாஸ் வந்து இடியால பெரிய பாதிப்பு ஏற்படாத வண்ணம் பல தடுப்பு சுவர்களை போட்டிருக்கிறது. ஆனாலும் அந்த process is the punishment. Rahul Gandhi அவர்கள் மீது இடி ரைடு பண்ணி அது ஒரு கைது நடவடிக்கை நோக்கி போனா எப்படி சிதம்பரம் அவர்கள் ஓரிரு மாதங்கள் வந்து திகார் சிறையில இருந்துட்டு தான் வெளியில வந்தாரு. இன்னைக்கு வந்து நளினி சிதம்பரத்தோட ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் இல்லவே இல்லை என்று சுப்ரீம் கோர்ட்டு நேற்றைக்கு முன்தினம் வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்துருச்சு. அப்போ ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் தான் அதோட அடிப்படை. ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைமே இல்லை என்று வரும்போது பிஎம்எல்ஏ அப்ளை ஆகாது. அப்ப ஏன் வந்து இடி அந்த நடவடிக்கை எடுத்ததுங்கிற ஒரு கேள்வி வருது. ஸோ அரசியல் பின்னணி இருக்கு. அது எல்லாத்தையும் மனசுல வச்சுட்டு தான் ராகுல் காந்தி சொல்றாரு. அவருக்கு இன்சைட் இன்ஃபர்மேஷனும் கிடைச்சிருக்கலாம். அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர்னு சொல்றது கூட அதை எனக்கு நம்பிக்கை இல்லை. ரெண்டு பேருமே என்றுதான் நான் எடுத்துக்கொள்கிறேன். ரெண்டு பேர்ல மூணு பேர்னு எடுத்துக்கலாம். பிரதமர், உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சர், இந்த மூணு பேருமே நம்ம எடுத்துக்கிடலாம்.
ஏன்னா சோனியா காந்தி அவர்கள் இதே வார்த்தையை காங்கிரஸ் பார்லிமெண்டரி கூட்டத்துல பேசுறாங்க. ஓவர் கான்பிடென்ட்டா இருந்துடாதீங்க, இப்ப இருக்கக்கூடிய இந்த இது மெயின்டைன் பண்ணட்டும், நான்கு மாநில தேர்தலுக்கு பிறகு ஒரு நேஷனல் டிரான்ஸ்பர்மேஷன் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிலிமினரி கமிட்டி எல்லாம் இப்போ போட்டிருக்காங்கிறத பாக்குறோம். அதை எந்த அளவுக்கு அந்த வார்த்தைகளுடைய வீச்சை நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு சார்?
அது சரியான பார்வைன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, இயல்பாக ஆர்எஸ்எஸ் பிஜேபி ரெண்டும் வந்து அது ஒரு ரெட்டைக்குழல் துப்பாக்கி தான். இங்க திக திமுக மாதிரி தான் நீங்க அதை எடுத்துக்கிடணும். ரெண்டு பேருக்கு இடையில வந்து எவ்வளவுதான் உரசல் இருந்தாலும் அது வெளியில வராதபடி ரொம்ப கேர்ஃபுல்லா கையாளுவாங்க. எவ்வளோ அத்வானி காலகட்டம் வரைக்கும் அதை தொடர்ந்து பார்த்துருக்குறோம். மோடி காலகட்டத்துல மோடி அவர் வந்து ஆர்எஸ்எஸ்ஸையும் விட வந்து பெரியவர், மோடி வந்து அசைக்கவே முடியாதவர் அப்படிங்கிற இமேஜை ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் கொஞ்சம் தான் பில்டப் பண்ண முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி பதினாறுல எடுத்த பண மதிப்பிழப்பு இந்த மாதிரி நடவடிக்கையில பத்தொன்பதுல பின்னடைவு ஏற்படுங்கிற மாதிரியான ஒரு நேஷனல் சினோரியா இருந்துச்சு. ஆனா பத்தொன்பது தேர்தலுக்கு முன்கூட்டி நடந்த பல்வேறு மஸ்குலர் டெமோக்ரஸி, மஸ்குலர் லீடர்ஷிப், நான் வந்து பாகிஸ்தானை நினைச்சா அடிச்சிருவேன், அதே மாதிரி வந்து பெரிய அளவுக்கு வந்து நாட்டை பாதுகாக்கக்கூடியவன் நான் தான், நான் தான் உண்மையான காவல்காரன், சௌக்கிதார், இந்த மாதிரியான நேரட்டிவ் வந்து செட் பண்ணதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பெரிய வெற்றி. ஆனா அது பண மதிப்பிழப்புக்கெல்லாம் கொடுத்த ஜிஎஸ்டிக்கெல்லாம் கொடுத்த ஆதரவு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ஒரு நாடு வந்து இந்த மாதிரியான ஒரு நிலைமையில அந்த தேசியவாதம் வரும், ஒரு முரட்டுத்தனமான தேசியவாதம் வரத்தான் செய்யும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிதர்சன நிலைமை வந்துருச்சு. ஒரு அரசை எப்படி எஸ்டிமேட் பண்ணிருக்காங்க, பத்தொன்பது இருபத்தி நாலு அரசை எப்படி எஸ்டிமேட் பண்ணிருக்காங்கன்னா, வேலையில்லா திண்டாட்டம், வறுமை, பணவீக்கம், விலைவாசி உயர்வு, இதை வச்சு எஸ்டிமேட் பண்ணிருக்காங்க ஜனங்க. ஸோ இனிமேல் அப்படித்தான் எஸ்டிமேட் பண்ணுவாங்க. அப்போ மோடி என்பவர் வந்து ஒரு பெரிய அளவுக்கான மஸ்குலர் டெமோக்ராட்டிக் லீடரு, இல்ல வந்து அவர் தான் வந்து தேசியவாதத்தை பாதுகாக்கக்கூடியவர், இந்த தேசிய இனங்கிறது இந்து இனம், இப்படியான உணர்வுலாம் போயிடுச்சு. இந்துத்துவா, இந்து, இதுலயே வந்து நிறைய கான்ட்ரவர்ஷியல் கொஸ்டின்ஸ் வந்துருச்சு. வெஸ்ட் பெங்கால்ல வந்து imposition of Hindutva and tribal identity என்று பிஜேபி காரங்க குற்றம் சாட்டுறாங்க. அவர் கடைசியில பிஜேபி தூக்கிட்டாங்க. நீங்க ஜார்க்கண்ட் மாதிரியான பழங்குடி மக்கள் வாழ்ற மாநிலங்கள்ல நாங்க வந்து இந்துக்கள் கிடையாதுங்க, நாங்க பழங்குடி மதம், இயற்கை வழிபாடு, நீங்க சென்சஸ் எடுக்கும்போது ஹிந்துங்கிற கோடுல எங்களை சேர்க்கறது தப்பு, எங்களுக்கு தனியா கோடு கொடுங்க, நாங்க சர்ணாங்கிற வழிபாடு, சர்ணாவுக்கு தனி கோடு கொடுங்கன்னு அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப இது எல்லாமே இந்து இந்து பெரும்பான்மை, இந்து ஓட்டு வங்கி, இந்த அடிப்படை சித்தாந்தங்களுக்கு எதிராக அமையுது. ஆர் எஸ் எஸ் இதை கவலையோட பார்க்குது. அப்போ இயல்பாகவே நேஷனல் லெவல்ல சோனியா காந்தி அம்மையார் வந்து சொல்ற மாதிரியான டிரான்ஸ்பார்மேஷன் வருவதற்கு தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு வழி இருக்கிறது என்பதுதான் என் கருத்து.
இப்ப இன்னைய தேதிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கன்வர் யாத்திரை மிகப்பெரிய அளவுக்கு வன்முறையா இருக்கு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதை பெரிய அளவுக்கு பேசல அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். இடைத்தேர்தலுக்காகவே இதை அலோ பண்ணிருச்சாங்க ஸ்டேட் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நமக்கு எழுகிறது. ஏன்னா யோகிக்கும் மோடிக்குமான அந்த வாரில அப்படி நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கிறதா? ஃபைனலா நமக்கு ஹிந்துத்துவா தான் ஒரே ரெசார்ட், கம்யூனல் ரெசார்ட் கிளாஷ் தான் ஒரே ரெசார்ட்னு போய் சரணாகதி அடைஞ்சிட்டாங்கல்ல பாஜக.
அப்படிதான் பார்க்கணும். அதாவது கான்வர் யாத்திரை நான் வட இந்தியாவில பணிபுரியும் போது பார்த்துருக்காங்க, டெல்லி வழியெல்லாம் போகும் அந்த யாத்திரை. ஆக்சுவலா கோடிக்கணக்கான ஜனங்க பங்கு பெறுறது, பல மாநிலங்களை தாண்டி போறது. கங்கையில இருந்து எடுத்துட்டு வந்து சிவனுக்கு அபிஷேகம், சிவனோட உஷ்ணத்தை குளிர்விக்கிறதுக்கான ஒரு சடங்கு. ரொம்ப அமைதியா தான் நடக்கும். அவ்வளவு ஜனங்க, அதாவது டெல்லியில எல்லாம் ஒரு ஜன நெரிசல் வந்துருங்க, டிராபிக் ஜாம் ஆயிரும். கான்வர் யாத்திரை போகுது அப்படின்னா அந்த ரூட்டை அவாய்ட் பண்ணிடுவோம். அவ்வளவு கஷ்டப்படுவாங்க அதை அதை ஒழுங்குபடுத்தி கொண்டு போறதுக்கு. ஆனா இப்ப இவ்வளவு கலவரமா நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கொண்டு வந்த பல்வேறு ஓப்பனான பச்சையான ஒரு மத புறக்கணிப்பு. அதாவது இஸ்லாமியர்கள் கடையில பொருள் வாங்காதீங்க, எக்கனாமிக் பேரிகேடு, பொருளாதார தடை. இது வந்து என்ன ஆச்சுன்னா கான்வர் யாத்திரையால கான்வர் யாத்திரையில பங்கு பெறுறவங்களுக்கு அது ஒரு வகையான கிளர்ச்சியை ஏற்படுத்திருச்சு. அதாவது சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எப்போ வந்தீங்கனாலும் நீங்க சாதாரண ஜாதி மாநாடுகளே அதை பார்க்கலாம். ஜாதி மாநாடுக்கு ஊர்வலமா போறவங்க ரொம்ப பாய்ஸ்ட்ரஸா இருப்பாங்க. அதாவது வீராவேசமா பேசி முழக்கங்கள் எழுப்பிட்டே போவாங்க. நீங்க எந்த மாநாட்டிலையும் அதை நீங்க பார்க்கலாம். என்ன காரணம்னா அந்த ஒட்டுமொத்தமா ஒரு குறிப்பிட்ட ஒரு இனத்தை சேர்ந்தவர்கள் அவங்க நாம் என்கிற அந்த உணர்வு, அதுல ஒரு இருபதாயிரம் பேரோ இல்ல பத்தாயிரம் பேரோ ஐம்பதாயிரம் பேரோ ஒரு இடத்தை நோக்கி திரண்டு போகும்போது அப்படி ஒரு உணர்வு வந்துருங்க. அப்ப பல கோடி பேர் போற ஒரு யாத்திரையில இப்படி உணர்வு வருங்கிறத ரொம்ப எளிதா யூகிச்சிருக்கலாம். ஆனாலும் அந்த முடிவை வந்து யோகி எடுத்தாரு. அந்த முடிவை உடனடியா அமல்படுத்துனது உத்தரகாண்ட். அதாவது உத்தரப்பிரதேசமும் உத்தரகாண்டும் பிரதமர் மோடிக்கு நேர ஆப்போசிட் போல்ல இருக்கிறாங்க. எம்பி வந்து அப்படியே தயங்கி நிக்குது. பீகார் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்துத்துவா இந்துத்துவாயை காப்பாற்றுவதற்கு நாங்க தான், நாங்க வந்து மோடியை விட கூட தீவிர இந்துத்துவவாதிகள், இந்த ரூட்ல அவங்க பயணம் போறாங்க. அப்ப பிஜேபியோட மீண்டும் அவங்க பழைய ஓட்டு வங்கி, அந்த ஓட்டு நம்ம ஓட்டு வங்கி இந்துத்துவ ஓட்டு வங்கி தான். அதனாலதான் வெஸ்ட் பெங்கால்ல வந்து இவரால் அப்படி சொல்ல முடியுது, வெஸ்ட் பெங்கால்ல பிஜேபி எதிர்கட்சி தலைவரால அப்படி சொல்ல முடியுது. நம்ம எதுக்கு சப்கே சாத்துன்னு சொல்லணும், சப்கே விகாஸ்ன்னு எதுக்கு சொல்லணும், தேவையில்லை, நம்மோடு யார் இருக்கிறாரோ அவர்களுக்கான வளர்ச்சின்னு சொல்லுங்க, கோஷத்தையே மாத்துங்க. ஆனா அதுவே மோடிக்கு எதிரானதுதான். ஏன்னா மோடியோட கோஷம் அது. அப்ப அந்த சொல்ற அளவுக்கு ஒரு மாநிலத்துல இருக்கிற பிஜேபி எதிர்கட்சி தலைவருக்கு, இப்ப நம்ம நயினார் நாகேந்திரன் அப்படி சொன்னா எப்படி இருக்கும், அப்படியான ஒரு விஷயம். அங்க நம்பர் கொஞ்சம் ஜாஸ்தி. அப்போ எல்லாருமே ஒரு புள்ளியில மோடிக்கு ஆப்போசிட் கேம்புக்கு வராங்க. ஆனா அவங்களோட மையப்புள்ளி என்னன்னா, நம்ம தான் வந்து தீவிர இந்துத்துவா, நம்ம தான் வந்து மீண்டும் இந்து மதத்தை காப்பாற்ற போறோம் என்பதை வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்றது. இதுல ஏற்படுகிற நாட்டுல ஏற்படுகிற பிரிவினை எண்ணங்களையோ இல்ல மக்கள் மத்தியில ஏற்படுற பிரிவினை உணர்வு பத்தியோ அவங்களுக்கு கவலை இல்லை.
கடந்த வாரம் நடைபெற்ற பாஜகவினுடைய முதல்வர்கள் துணை முதல்வர்கள் கூட்டம் நடைபெற்றதை பார்க்க முடியுது. அதுக்கு முன்னாடி அமித்ஷா வரும்போது கூட யோகி விஷ் பண்ணார். பட் இவருக்கு மோடி வரும்போது அவரது விஷ் பண்ற அந்த இன்டென்ஷனே இல்லாத மாதிரி ரொம்ப கேஷுவலா இருந்தார் அப்படிங்கிற அந்த வீடியோஸ் எல்லாம் கூட வைரல் ஆச்சு. அடுத்த கட்டமாக எக்ஸ்பிளிசிட்டாக ஒரு மகாராஷ்டிரா, அடுத்து யூபியிலும் அந்த இன்டர்னல் ரைவோல்ட் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாங்களா?
கண்டிப்பாக பிஜேபிக்குள்ள வந்து உட்பூசல் ரொம்ப அதிகமா இருக்கு. அது குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு உத்தரப்பிரதேசம் தான் அது முதல்ல தொடங்கி வச்சதுன்னு தான் நான் எடுத்துக்கிறேன். என்ன காரணம்னா, ஆர்எஸ்எஸ் ஓட சர்சங் சாலக்கு மோகன்ஜி பாகவத் அங்க போனாரு. கோரக்பூர் மடத்துல அவரும் யோகியும் அந்தரங்கமா பேசினாங்க. பேசின எந்த விவரமும் வெளியிடப்படலை. அதுக்கு பிறகு மோடிக்கு எதிராக, மோடியோட மன்னிக்கணும், யோகிக்கு எதிராக யோகியோட துணை முதல்வர்களே மோடி அவர்களிடம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. மோடி, அமித்ஷா, நட்டா எல்லாத்தையும் மீட் பண்ணாங்க. பிஜேபிக்கான தலைவர், மாற்று தலைவர் இது வரைக்கும் அவங்களால டிசைட் பண்ணவே முடியல. ஆர்எஸ்எஸ் கடைசியில் அதுல ஒரு இவங்க ஏதாவது ப்ரொப்போஸ் பண்ணிருப்பாங்க, ஆர்எஸ்எஸ் ரிஜெக்ட் பண்ணிருக்குங்கிறது எனக்கு என்னோட கருத்து. அப்போ இன்னமும் அதுக்குள்ள ஒருமித்த கருத்து வர முடியல. நட்டா அவர்கள் அப்படி தொடர்ந்துகிட்டே இருக்காரு. டேம் முடிஞ்சு போச்சு, ஆனா தொடர்ந்துகிட்டே இருக்காரு. தமிழ்நாட்டுல கூட அந்த ஒருமித்த கருத்து வரல. டேம் முடிஞ்சு போச்சு, ஆனா தொடர்ந்துகிட்டே இருக்கிற ஒரு நிலை தான் இருக்குது. டேம் இப்போ முடியறதுக்கு இன்னும் ஓரிரு மாதங்கள் ஆனாலும் அண்ணாமலை அவர்கள் ஃபாரின் போறாருன்னா இப்ப ஏற்பாடு பண்ணியிருக்கணும். ஆளுநர் டேம் முடிஞ்சிருச்சு, ஜூலை முப்பத்தொன்னோடய முடிஞ்சு போச்சு. ஆனா இன்னைக்கு ஆகஸ்ட் ரெண்டு ஆயிடுச்சு. இது வரைக்கும் மாற்று ஆளுநர் போடுறதுக்கான ஒரு வழி ஏற்படலை. இல்ல ஒரு பொறுப்பு ஆளுநர் போடலாம், இல்ல இவருக்கே எக்ஸ்டென்ஷன் கொடுக்கணும். எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாத நிலைமையில தான் இருக்காங்க. என்ன காரணம்னா, பிஜேபி எடுக்கிற பல முடிவுகள் ஆர்எஸ்எஸ் வந்து நிராகரிக்கிறதுங்கிறது தான் காரணம். ஆளுநர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாங்க, இந்த ஆளுநருக்கு எதிராக பெரிய அளவுக்கு விமர்சனம் வைத்தது யாருன்னா ஆர்எஸ்எஸ் தான். ஆர்எஸ்எஸ் ஓட சுராஜ்யா பத்திரிகை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா ஆளுநரோட ரவி அவர்களின் பல்வேறு நடவடிக்கைகளை வந்து பெரிய அளவுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணி ஆளுநர்கள் அப்பாயின்மெண்ட்ல பிஜேபி கடைபிடிக்கிற நடைமுறைகளை மறுபரிசீலனை செய்யணுங்கிற ஒரு தொனியில எழுதியிருந்தாங்க. அப்ப ஆளுநர்கள் அப்பாயின்மெண்ட்டே சரியில்லை என்கிற கருத்து அதுல வெளிப்படுது. இதெல்லாம் சில மாதங்களுக்கு முன்பு நடந்தது. அப்ப நான் எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் ஓட துணை அமைப்புகள், அதுல வந்து அரசியல் முகம் பிஜேபி. அப்ப ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் இது வரைக்கும் இணக்கமான உறவு இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பிரச்சாரத்தின் போதே வந்து இதை நம்ம பலமுறை பேசியிருக்கிறோம். ஆர்எஸ்எஸ் வந்து சரியான முறையில வந்து பிஜேபிக்கு கோஆபரேட் பண்ணல, பிஜேபியும் வந்து ஆர்எஸ்எஸ் கோஆபரேஷனை விரும்பல, நட்டாவே வந்து எங்களுக்கு ஆர்எஸ்எஸ் தயவெல்லாம் தேவையில்லைங்கிற ரீதியில பேசினாருங்கிறதெல்லாம் நம்ம குறிப்பிட்டோம். அப்ப எல்லாரும் மறுத்தாங்க. ஆனா இப்போ வந்து அதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா வெளியில வருது. குறிப்பா மகாராஷ்டிரால அது பெரிய அளவுக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, முதலமைச்சர் வேட்பாளர் முதலமைச்சர் வேட்பாளர் ஷிண்டே நான் தான்றாரு. ஆனா நாங்க முதலமைச்சர் வேட்பாளர்லாம் எப்போதுமே போடுறது இல்லைன்னு பிஜேபி மறுக்குது. இது வரைக்கும் அவங்களோட கூட்டணிக்குள்ள வந்து எதுவுமே நிறைவாக வரல.
அவர் கேட்கிற சீட்டுங்கிறது மிக அதிகம். அந்த சீட்டை கொடுக்க பிஜேபி தயாரா இல்லை. ஸோ கூட்டணி எப்படி போகும்னு தெரியல. கூட்டணியில பங்கு வகித்த எம்என்எஸ் வந்து விலகிருச்சு. இருநூத்தி முப்பது தொகுதியில் நாங்கள் தனித்து போட்டியிடுவோம்னு அவங்க விலகிட்டாங்க. இப்படியான சூழ்நிலையில் தான் மகாராஷ்டிராவோட பிஜேபி அஃபேர்ஸ் இருக்கு. பிஜேபி பிஜேபி கூட்டணியோட அரசியல் நகர்வுகள் இருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது அல்லது மோடி டூ பாயிண்ட் ஜீரோல சாத்தியமானு யோசிச்சு பார்த்தீங்கன்னா நிச்சயமா இல்லை. மோடி என்ன நினைக்கிறாரோ அதுதான். மோடி வைத்தால் சட்டம். மோடி இன்னைக்கு ஒண்ணு நினைச்சாருன்னா நாளைக்கு வந்து இடி வந்துடும். மோடியா ஈடியா, இதெல்லாம் பல முறை நம்ம பேசியிருக்கிறோம். ராகுல் காந்தியோட ஒரிஜினல் ட்வீட்டும் மோடியா ஈடியால தான் இருக்குது. ஆனா பழைய அளவுக்கான அந்த மோடி என்கிற ஒரு தலைவர், அசைக்க முடியாத இரும்பு தலைவர்ங்கிற இமேஜ் போயிடுச்சு. இன்றைய தேதிக்கு பலவீனமான தலைமை. ஐடியாலஜிக்கல் வார்ஃபேர்ல எப்போதுமே தலைமை பலவீனப்படும் போது இப்போது இருக்கிற தலைமையை விட நாங்கள் வந்து சித்தாந்த ரீதியாக மேம்பட்டவர்கள் காட்டிக்கிறதுக்கு பலரும் முயற்சிப்பாங்க. மோடி அப்படி முயற்சித்தவர் தான். அத்வானிக்கு எதிராக நான் தான் இந்துத்துவ சித்தாந்தத்தை காப்பாற்றக்கூடியவன் அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல அப்படி முயற்சி பண்ணதுதான். ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமர் ஆனாரு. இப்போ அப்படியான முயற்சியில உத்தரப்பிரதேச முதல்வர் இறங்கியிருக்காரு, உத்தரகாண்ட் முதல்வர் இறங்கியிருக்காரு. அதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். அப்போ பலவீனமான தலைமை எப்போதுமே சவால்களை சந்திக்க வேண்டியது வரும். அதுல வந்து மோடி அவர்கள் விதிவிலக்கு அல்ல என்பதுதான் என் பார்வை.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். தேசிய தலைவர் இல்லாமல் தேர்தலை சந்திக்கும் பொழுது நேரடியா அது மோடி அமித்ஷாவுக்கு தான் வெற்றியோ தோல்வியோ பொறுப்பாகும். இப்போதான் ஆறு மாசத்துக்கு முன்னாடி நம்ம முகத்தை காட்டி ஹரியானாலையும் மகாராஷ்டிராலையும் வாக்கு வாங்கல, ஆனாலும் அந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் மிஸ்டேக்கை செய்யறாங்க அப்படின்னா அது பல விஷயங்களை வெளிக்காட்டுகிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உங்களுடைய நீண்ட உரையாடல், அதுக்கு நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.